Hello friends, welcome to Local Engineer A to Z channel. இந்த வீடியோவில் karthigai deepam சீரியலோட ப்ரொமோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணிக்கோங்க. அதாவது நம்ம சாமுண்டீஸ்வரி அந்த பிரச்சனையின் காரணமாக கார்த்திகை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடுறாங்க. இனிமேல் டிரைவருக்கும் நமக்கு எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம மயில் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அவங்க மாமா அதாவது ராஜராஜனை தனியாக ரூமில் இழுத்துட்டு போய் அது யார் தெரியுமா, அது உங்கள் தங்கச்சியோட மகன் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையை சொல்லிடுறாரு. இதனால் ராஜராஜன் ரொம்பவே ஃபீல் ஆகுறாரு. ஐயோ நம்மளால் நம்ம மாப்பிள்ளை வெளியே போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவரை போய் பார்த்து மன்னிப்பு கேட்காரு. கார்த்திக் அந்த மன்னிப்பை ஏற்றுக்கிறாரு. நீங்கள் இது உங்கள் மேலே உள்ள தப்பு இல்லை, ஏற்கனவே மூணு பேர் இருக்காங்க, அவங்க தான் தப்பு பண்ண தப்பு தான் இது அப்படின்னு சொல்லிட்டு ராஜராஜன்கிட்ட உண்மையெல்லாம் சொல்கிறாரு. அப்புறம் ராஜராஜன் என்ன பண்ணுறாருன்னா, நான் அம்மாவை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இதனால் கார்த்திக் அவங்க பாட்டிகிட்ட ராஜராஜனை கூப்பிட்டு போகிறாங்க. பாட்டி அம்மாவை பார்த்த உடனே ராஜராஜன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறாரு. அது மட்டும் இல்லாமல் அவங்க பாசத்தில் ரொம்பவே அதிகமாக பிணைஞ்சிருக்காங்க. இதை பார்த்த கார்த்திக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்போ அவங்களோட ஃபேமிலியை நம்ம கோயில் கொடைக்கு கொண்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் ஒரு நம்பிக்கை வந்துட்டு இனிமேல் என்ன நடக்கு அப்படிங்கிறத நம்ம முழு எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.